வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து ராமநாதபுரத்தில் புதிய கட்டுமான வேலை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து நூல் கட்டி மார்க் பண்ணியாச்சு, காலம் மார்க் பண்ணியாச்சு. 12 குழி பில்லர் போட்டு கட்டிடம் கட்ட போகிறோம். 600 ஸ்கொயர் ஃபீட் கட்டுமானம் ஆரம்பித்தாச்சு. ஆரம்பித்து பில்லர் குழி வந்து எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு மார்க் தான் பண்ணுவோம். சென்ட்ரு மார்க் பண்ணி அடுத்து அவுட்ரு நூலுக்காக நம்ம பொடியை போட்டு விடணும். அதாவது செம்பொடி போட்டிருக்கிறோம், ஒரு சிலர் கோலப்பொடி போடுவாங்க. நமக்கு எது அவசியம் தேவையோ அதை பார்த்து நம்ம போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணி முடிச்சுட்டு ஜேசிபி வந்து ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தோம், அந்த டயத்துக்கு வர சொல்லியிருந்தோம். சரியான நேரத்துக்கு வந்து எல்லா குழியையும் இன்றைக்கி எடுத்து முடித்தாச்சு. குழி மட்டுமல்ல, முன்னாடி ஒரு சம்பு தொட்டி வருது, அதையுமே தோண்டியாச்சு. இன்றைக்கி நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோண்டும்போது பில்லர் குழியில் வந்து தண்ணீர் வந்து விட்டது. பில்லர் குழியில் ஒரு 5 அடிக்கு கீழே ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. நாளைக்கு இதை ஃபுல்லாக க்ளீன்.